வேகமும் விவேகமும் கொண்ட சிம்ம ராசி என்பர்களே பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு வேகமும் இருக்கும் தைரியம் இருக்கும் அதே நேரத்தில் விவேகமாகவும் செயல்படுவாங்க இந்த ராசிக்காரங்களுக்கு பல அற்புதங்கள் இருக்குது அதில் தில்ல தெளிவாக பார்ப்போம் முதல்ல அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஸ்ரீ சுப்பாமி குமார் உங்களுக்கு எட்டு கிரக எட்டாம் இடத்துல பார்த்திங்கன்னா அஞ்சு கிரகங்கள் பயிற்சிகளாகி நல்ல வலுவான நிலையில் இருக்க போகுது அப்போ இதில் சுக்கரனை உச்சம் பெறுது ராகு இருக்குது சனி பகவான் இருக்கு உங்கள் ராசி அதிபதியும் அங்கே இருக்கார் புதனும் இருக்கார் இதில் நடக்கும் யோக பலன்கள் பற்றி பேச போகிறோம் ஒரு சில விஷயங்களை கவனமாக இருக்கணும் ஒரு சில விஷயங்களை செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டுருக்குங்க ஏன் இந்த நேரத்தில் இவ்வளோ இதை பற்றி பேசுகிறோம்னா எட்டாம் இடம் முதல்ல கரணம் தப்பினால் பயம் அப்படிங்கிற சின்ன ஒரு இது மாதிரி கரெக்டாக பயன்படுத்தினா யோகமாக போயிடும் மதுள் மேல் போன மாதிரி தவறாக பயன்படுத்தினா இதாகிடும் இதை உறுதியாக அவங்க கவனமாக பாருங்கள் முழுவிடியலில் உங்களுக்கு நிறைய பலன்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது முதல்ல அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஸ்ரேஷ் பம்மி ஜெயக்குமார் ரைட் பொதுவாக சிம்மராசிக்கு ஒரு தன்மை இருக்குங்க ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டும் மீண்டும் வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை கொண்டவங்க இவங்களுக்கு இப்பவுமே லாப நோக்கமாக ஒரு சில விஷயங்கள் இயற்கையாகவே அமையும் அது இவங்க இறைவனோட அருள்னே சொல்லலாம் இவங்களுக்கு பேச்சில் திறமையும் உண்டு லீடர்ஷிப் குவாலிட்டி நிறையாவே வந்துடுது இத்தனை தன்மை வந்தாலும் கூட்டாக குடும்பங்களை அனுசரிச்சுட்டு போக தன்மை உண்டு நண்பர்கள் விஷயத்தில் இவங்க சூப்பர்னே சொல்லலாம் நண்பர்கள் சம்மந்த ஐடியா கொடுக்குறதும் சரி அவங்கள அரவணைச்சு கொண்டு போகிறது நிறையா புது மற்றவங்களுக்கு அவங்க தெரிந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க மற்றவங்களுக்கு வளர்ச்சி அடைய ஆசைப்படுவாங்க ஆனால் வளர்ச்சி அடைஞ்சவங்க டெவலப் ஆகிட்டு இவங்ககிட்ட பேசாமல் நான் தன் சுயமுயற்சியால் தான் பெருமையாக வளர்ந்தேன்னு சொல்லுவாங்க பாருங்கள் அப்பயும் இவங்க பொறுமையாக சரி பரவாயில்ல போயிட்டு போகணும்னு ஒட்டு கொடுக்குற மனப்பன்மை கொண்டது இந்த சிம்மராசி ஆனால் எதிரி துரோகி எதிரியே கூட விட்டுருவாங்க ஆனால் துரோகியை விடாத ராசினால் செம்ம ராசிக்காரங்க இவங்களுக்கு சிறப்பு பலனே இவங்க மீண்டும் மீண்டும் ஜெயிக்கிறதாங்க இந்த மாதிரி சிறப்பாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு கிரகங்கள் செயற்கையாக எட்டாம் இடத்துல இருக்குது பொதுவாக இதை தெல்ல தெளிவாக பார்த்துருவோம் இது திருமணம் என்ற ஒரு விஷயம் என்ன அப்படிலாம் ரொம்ப அனலைஸ் பண்ணுவோம் முதல்ல இவங்களுக்கு நான் பேச போகிற விஷயம்னா வேலை ஆறாம் இடம் தான் ரொம்ப முக்கியம் வேலை வேலை சம்மந்தப்பட்டனா ஆறு குருவில் எட்டில் நிறையா கிரகத்தோடு சேர்ந்து இருக்க வாய்ப்பு இருக்குது அப்போ ஆறு குழுவில் எட்டில் போகும்போதே ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல வேண்டியதுன்னா கொஞ்சம் ஒர்க் டைம் அதிகமாக போகுது வேலையில் நிறைய வாய்ப்புகள் வரும் வேலை சம்மந்தப்பட்டதில் உங்கள் வளர்ச்சியை பொறாமல் பட போகிறாங்க எட்டுன்னா அதுதான் அப்போ உங்கள் உங்கள் வேலை விஷயத்தில் எப்போவுமே ஒரு பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பேக்கப் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த படிநிலைக்கு பய பயணிக்க வேண்டியதாக இருக்கும் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களை எதிரிகளாக மற்றவங்க பார்க்க வாய்ப்பு இருக்குங்க இந்த எட்டாம் இடம் பதிலாக தான் அப்போ நீங்கள் முக்கியமான சீக்கிரட்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய காலகட்டம் சில மாதங்களுக்கு உங்களுக்கு முக்கியமான விஷயங்களை டைரெக்டாக மேலதிகாரிகள்கிட்ட பேச வேண்டிய காலகட்டங்கள் அவசரப்பட்டு பப்ளிக்காக நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடாதுங்கிறது முக்கியமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு வளர்ச்சிக்கு ஒரு சிலரெல்லாம் தடையாக வர வாய்ப்பு இருக்குது தயவு ஒன்றும் கவலைப்பட வேணாம் என்னதாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த விஷயம் நடந்தே தீரும் ஒரு சிலருக்கு மன கஷ்டங்கள் மனசு ரீதியாக மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப பிரச்சனை ரொம்ப இதாக இருக்குன்னா ஜாதகம் பார்த்து இல்லை ஒரு முக்கியமான ஒரு நண்பர்களோட ஆலோசனை கேட்டு இதை வெல்லக்கூடிய அம்சத்தை பார்த்துக்கோங்க அப்போ வேலையில் வளர்ச்சியும் வெற்றியும் உண்டு அது கூடவே தொந்தரவுகளும் எதிரிகளும் இருப்பாங்கள் கவனம் ரைட் இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடன் இந்த நேரத்தில் உங்களுக்கு எப்படி ஒரு சூழ்நிலைன்னா கடன் சம்மந்தப்பட்டது ஆல்ரெடி அடக்காக ட்ரை இருப்பீங்க ஆனால் சூழ்நிலை எப்படின்னா வட்டிக்கு வட்டி வாங்கும் சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க அப்போ ஒரு சிலர் ஆல்ரெடி கடன் அடைக்கிற சூழ்நிலையில் இருக்குது ஒருத்தர் தச்சையில சார் கொஞ்சம் பணத்தை கொடுங்க நான் அப்புறம் தரேன்னு சொன்னால் லேசாக கொடுக்க வேண்டாம் ஏன்னா உங்கள் பணம் கையிருப்பு பணத்தை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க இப்போ இந்த பணத்தை என்ன பண்ணணும்னா ஒரு ஃபிக்ஸ்டு டெப்பாசிட்டாக ஒரு இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது வண்டி உண்டான பராமரிப்பு செலவு அப்படி பண்ணிக்கணும் இப்போ எட்டாம் இடத்துல என்னென்னா ஒரு சிறு விரயம் இருக்குது அப்போ நம்ம லாபமாக வைத்திக்கிறது எப்படி வீடு பராமரிப்பு செலவு வண்டி வாகனங்கள் இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது அதுக்குண்டான பராமரிப்பு அப்போ ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டிங் ஒர்க்காக இருக்கும் இது பெயிண்ட் அடிக்கிறது சுண்ணா அடிக்கிறதாக இருக்கலாம் இல்லை புதுசாக ஒரு படிப்பு சம்மந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க இது சூப்பராக இருக்கும் இந்த நேரத்தில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் ரைட் திருமணம் உங்கள் ஏழாம் அதிபதி எட்டில் பயணிக்கிறார் கூட நிறைய கிரகங்கள் பயணிக்குது திருமணம் இது அது மட்டும் இல்லை இப்போ சுக்கரன் என்ற ஒரு கிரகமும் அங்கே பயணிக்க பத்துக்குரியவர் இப்போ இந்த இத்தனை கிரகம் சுக்கரனுங்கிறது இத்தனை கிரகம் இத்தனை வாய்ப்புகள் அங்கே போகும்போது என்ன நிறைய வரன்கள் வந்துடுங்க இப்போ டி இப்போ என்னென்னா முதல் வரன் வல்லங்கிறது பிரச்சனை இப்போ நிறைய வரன்கள் ஓகேங்கிறாங்க யாரை சூஸ் பண்ணுறது இப்போ பிரச்சனையாக தான் தகவல்கள் உண்மையாக இவங்க சொல்கிறதா நீ நேர ஜாதக ஜோசியர் எல்லாம் பொருந்ததுன்ட்டாங்க எங்களுக்கும் பிடிச்சிருக்கு ஆனால் அவங்க ஃபேமிலி பற்றி விசாரிக்கணும் பொதுவாக உங்களுக்கு திருமணம் திருமணத்துக்கும் இந்த எட்டுல போகிறதுக்கும் சம்மந்தமே இல்லை திருமண காலகட்டமே ஆனால் விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று எட்டில் கிரகம் இருக்கும் ஒன்றுக்கு இரண்டு வரை விசாரிக்கணும் விசாரித்த பின் வளர்ச்சி இதில் ஒரு யோகம் என்னென்னா ஆல்ரெடி ஒரு சில வரனை பார்த்து பேசி வச்சுருப்பீங்க அதில் ஒரு சூழ்நிலைக்காக வேண்டான்னு சொல்லியிருப்பீங்க அதே வரண் திருப்பி வர மாதிரி இருக்குது அப்போ உறவில் சம்மந்தப்பட்ட வரணும் தெரிந்த வரணும் அமைய வாய்ப்பு இருக்குது அந்த வரம் நல்லபடியாக இருக்கும்னு மாற்றக்கிறது இல்லை இப்போ ஒரு சில திருமணத்தில் மனக்கசப்பு ஏற்பட்டு ஒரு முடிவுக்கு எதிர்பார்த்துட்ருப்பாங்க சார் இல்லை சார் நாங்கள் பிரிஞ்சு அடுத்த வாழ்க்கையை பார்க்குறோம் இது வேண்டாம் ஆக மொத்தம் இந்த நேரத்தில் ஒரு சுப பிரிவாக தனித்தனியாக வாழ்க்கையில் ஒரு டெவலப் ஆக போகுது அப்போ இவங்க வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வரப்போகுது இப்போ கணவன் மனைவி சின்ன சின்ன அன்யூனியங்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் சரியாகும் காலகட்டமாக தான் ஒரு பேச்சுவார்த்தை பேசி முடிவுக்கு நல்லபடியாக தீர்வு ஏற்படுகிற காலகட்டம் இப்போ ஒரு லக்கான விஷயம் என்னென்னா கணவனோ மனைவியோ இந்த வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க சார் நான் ஃபஸ்ட்டு வெளிநாட்டுக்கு போய்ட்டு என் குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு போகணுன்னு நினச்சிட்ருக்கேன் இருக்கேன் என் மனைவி படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க இல்லை படிக்க வைக்கலாமா ஆக மொத்தம் குடும்பத்தில் ஒரு நபர் வெளிநாடு போய் டெவலப் ஆகிறது படிப்பு ரீதியாக திருமணத்துக்கு பின்னும் படிக்கிற யோகங்கள் இதெல்லாம் வந்திருக்குங்க அப்போ இந்த மாதிரி எட்டாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கிறது என்னென்னா தொலைதூரம் செல்ல படிப்பு படிக்க இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வர பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பேச்சுவார்த்தை பேச இதெல்லாம் யோகம் அப்போ இதெல்லாம் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும் இதை விட்டுட்டு மற்ற ஒத்துவராத விஷயத்தை எடுக்க வேண்டாம் ரைட் பிஸ்னஸ் உங்கள் பத்தாம் அதிபதி சுக்கன் எட்டில் பயணிக்கிறார் பத்து எட்டு தொடர்பு வந்துட்டாலே என்னென்னா தொழிலில் போட்டி இருக்கும் உங்கள் தொழிலை சம்மந்தப்பட்ட மற்றவங்க காம்படிஷனாக எதிர்பார்ப்பாங்க ஏன் சொந்த வந்த மற்ற சம்பந்தப்பட்ட உறவுகள் எல்லாம் இந்த உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது அவங்களுக்கு என்ன பணக்காரங்க அவங்களுக்கு என்ன இது இருக்குது அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இந்த கண் திருஷ்டி சம்மந்தப்பட்டதாங்க இவங்களுக்கு அப்போ இவங்களுக்கு திஷ்டி தோஷங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க அதற்குண்டான வழிவகைகள் அதற்குண்டான பொதுவாகவே அது என்னென்னு தான் சொல்கிறேன் பொதுவாக குங்கிலியம் வெண்கடுகு சாம்பிராணி இந்த மாதிரி போட்டுக்கிறது பெட்டர் இதற்கு திஷ்டி பொம்மைகள் வீட்டில் மா வாங்கி மாற்றுறது ஒரு சிலருக்கு ஜாதகரீதியாக பார்த்து தான் குதிரல் கர்டான் கிழங்கா பரிகாரமாக அவன் ஜாதக ரீதியாக மாறும் வேறு என்ன பண்ணலான்னு ஜாதக ரீதியாக வரும் அப்போ அந்த பரிகாரம் செஞ்சு தான் இவங்களை அடுத்த படிகள் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணும் ஒரு சிலருக்கு காவல் தெய்வ கோயிலில் வேண்டுதல் வச்சுக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் அப்போ இந்த சிம்மராசிக்கு என்ன பண்ணணுங்கிறது அவங்க ஜாதக ரீதியாக பார்த்து பண்ண வேண்டிய தன்மை அப்போ நீங்கள் இந்த தோஷங்கள் செய்வனைகள் இந்த மாதிரி எதாக இருந்தாலும் அதை சரி செய்ய காலம் வந்துவிட்டன எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு சரியான காலகட்டம் பயன்படுத்திக்கங்க மாணவர்கள் நாலாம் அதிபதி சில காலம் பார்த்திங்கன்னா நீச்சம் பெறுறது பதில் பயணிக்க மாறிட்டே இருந்தது மாணவர்களுக்கு தான் அன்சர்டனிட்டியாக இருந்தது உன்னுக்கு பின் முரணாக இருந்த சூழ்நிலைகள் மாறி இப்பொழுது தெளிவான மனநிலைமை வருகிறது மாணவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை கவனிக்கணும் உங்களுக்கு ராசிக்கேட்டில் சனி பயணிக்கும் காலகட்டத்தில் முடிவுகள் தெளிவாக முடிவான இருக்கணும் இப்போ உங்களுக்கு பிடிக்கும்பீங்க பின்னாடி சப்ஜெக்ட் பிடிக்கலம்பிங்க அந்த குழப்பங்கள் வரக்கூடாது அப்போ உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி உங்கள் பேரண்ட்ஸு ஒரு ஜோதிடரையோ ஒரு அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட எக்ஸ்பர்டாக டிஸ்கஷன் பண்ணி உங்கள் மனநிலைமைக்கு எது ஒன்று சூஸ் பண்ணி கொடுப்பாங்க அதை நீங்கள் ஃபஸ்ட் எடுங்க அதனால் மாணவர்கள் ரொம்ப நாளாக பிளான் பண்ணதை எடுக்கலாம் திடீர்னு ஐடியா மாத்தினீங்கன்னா பேரண்ட்ஸை டிஸ்கஷன் பண்ணிக்கோங்க ஏன்னா உங்களுக்கு மன மாறுதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு பொதுவாக உங்களுக்கு தொலை தூரம் சென்று படிக்க ஹாஸ்டல் சென்று படிக்க வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு தான் போயிட்டு வாங்க நல்லா டெவலப் ஆவீங்க உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனம் மாணவர்களுக்கு இப்போ புது தொழில் தொடங்கலாமா புது வீடு வாங்கலாமா புது இடம் வாங்கலாமா புதுசாக எதாவது ஒன்று பண்ணலாமா பொதுவாக புதுசு அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியும் அதுக்கு ஜாதகம் பார்த்து மற்ற ரீதியை தேவைப்பட்ட பசனம் பார்த்து தான் பார்க்கணும் அஷ்டமச்சனி வரும் பொழுதுங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது ஏன்னா அது தசாபுத்தி இருந்தால் ஓகேன்றிவோம் லக்ன ரீதியாக தன்மையும் இருக்குது கோச்சாரத்துக்கு சந்திரனுக்கு எட்டில் சனி போகும் பொழுது அவசர முடிவுகளோ தெரியாத விஷயங்களோ இறங்கக்கூடாது தெரிந்த விஷயத்தில் மட்டும்தான் இறங்கணும் அப்போ கொஞ்சம் கவனம் வீடு கட்டுதல் இடிச்சு கட்டுதல்லாம் ஒன்று ஒரு முறைய ஒப்பீனியன் வாங்கிக்கிட்டு பாருங்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இப்போ உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பொருளாதார ரீதியான விஷயங்களை கொஞ்சம் சேமிக்க வேண்டிய தன்மை இருக்குது அந்த சேமிப்பை கொஞ்சம் கட்டாயப்படுத்திக்கங்க அண்டை வீட்டார்கள் பக்கத்து வீட்டார்கள்ட உங்களோட வளர்ச்சியை உங்களோட பண ட்ரான்சாக்ஷன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இது ரொம்ப முக்கியம் ரைட்டு இப்போ ஒரு நீர்நிலை உள்ள ஸ்தலத்துக்கு போக வேண்டிய வாய்ப்பு இருக்குது அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பேசுகிறேன் அது மட்டும் இல்லை போன உடல்நிலையும் பற்றியும் இருக்குது சரி இதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம் பிரசனம் வாஸ்து நியூமராலஜி பார்க்கணும் எந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க அது மட்டும் இல்லாமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள் பதில் அடிக்கப்படும் ரைட் நீர்நிலைகள் இப்போ பொதுவாக நீர் உள்ள ஸ்தலங்கள் புனித நீராடுதல் இந்த மாதிரி வேண்டுதலிருந்தான் போயிட்டு வாங்க பொதுவாக மலை கோயிலுக்கு அடித்தல் இல்லை பாத யாத்திரையாக போடுதல் இந்த மாதிரிலாம் இருந்தால் அதை நிறைவேற்ற இந்த ஐந்து கிரக சேர்க்கை காலகட்டம் சரியாக இருக்கிறது இதை வளர்ச்சியை கொடுக்கும் அப்போ வளர்ச்சி பெற இது நேரம் ரொம்ப முக்கியம் அப்போ உறவு வகை உறவு வகைகள் ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் தந்தை வழி சம்மந்தப்பட்ட உறவுகள் இவங்களுக்கெலாம் ரிலேஷன்ஷிப் அதிகரிக்கும் ஹெல்த் இந்த ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் வயிறு சம்மந்தப்பட்டது கவனம் ஒரு சிலருக்கு ஃபைல்ஸ் இருக்கும் ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு அந்த வெப்பம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுலாம் இருக்கு இல்லையா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியது அதிலிருந்து மீண்டு வர காலகட்டமாக வருது ஆக மொத்தம் இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டான காலகட்டமாக மாற்றிக்க ஒரு சரியான கால சூழ்நிலை இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க எந்த வைத்திய முறை செட் ஆகும் ஆயுர்வேதமாக யுனானியா இங்கிலீஷ் மெடிஷினாக அப்படின்னு ஒரு வைத்திய முறையை பார்த்து கரெக்டான வைத்திய முறையை சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வளர்ச்சி வெற்று ரைட் இப்போ என்ன பரிகாரம் பண்ணணும் எட்டில் எத்தனை கிரகம் இருந்தாலே பரிகாரம் கொஞ்சம் யூனிக்காக வருங்க என்னென்னா பூமிக்கு கீழே தெப்பக்குளத்தில் குளத்தில் இருக்கும் விநாயகராக இருக்கலாம் தெப்பக்குளத்தை ஒட்டி இருக்கலாம் அப்போ சமதள பற கீழே இருக்கிற மாதிரி கோயில் இப்போ புரிதலுக்கு மாதிரி சொன்னால் பாதாள செம்பு முருகர் அப்போ பூமியை விட்டு கீழே இருக்கார் அவங்கள மாதிரி பார்க்கலாம் காலகஸ்தியில் பார்த்திங்கன்னா பாதாள விநாயகர் ஒரு பள்ளத்தில் இறங்கி கும்பிடுற மாதிரி இருக்கும் அப்போ ஒரு தன் சமதள பறப்பது கீழே இறங்கி கும்பிட்ற மாதிரி ஒரு பள்ளத்தில் இருக்கிற ஒரு கோயில் வழிபாடு தெப்ப குளத்தில் இருக்கிற ஒரு கோயிலை மட்டும் பிடிச்சிக்கங்க டக்குன்னு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி பாதையை நோக்கி கண்டிப்பாக போயிடுவீங்க தடைப்பட்ட அனைத்து விஷயத்துக்கும் ஒரு விடை கிடைச்சிடும் இப்போ நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண் ரொம்ப கம்மியாக தான் இருக்க போகுது ஏன்னா எட்டாம் இடத்தில் நிறைய கிரகம் மறைஞ்ச மறைஞ்சிருச்சு அது என்ன கொடுக்க மாட்டோம் பொதுவாக ஏழாம் நம்பர் ஃபஸ்ட்டு இது அதுக்கடுத்து மூணாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பர் தான் இந்த ரெண்டு நம்பர் தான் யோகம் யோகத்தின் வளர்ச்சியாக இருக்கும் ஆக மொத்தம் இதை பயன்படுத்திட்டு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள் அனைவருக்கும் வணக்கம் வாழ்த்துக்கள்